அதாவது இன்று தமிழக முன்னாள் முதல்வர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை வந்து தமிழ்நாடு தேவேந்திர குல வேளாளர் கூட்டமைப்போட மாநில பொதுச் செயலாளர் சகோதரி சந்தனப்பிரியா pasupathi pandiyan அவர்கள் வந்து இன்று நேரில் சந்தித்து வந்திருக்காங்க. இதில் மெயினான விஷயம் என்ன அப்படின்னா, வருகின்ற இந்த பாராளுமன்ற தேர்தலில் தென்காசி தொகுதி வந்து எங்களுக்கு வந்து வாய்ப்பு கொடுங்க, கண்டிப்பாக வந்து நாங்கள் உங்களோட களம் கோர்த்து நாங்கள் அந்த தொகுதியை வந்து வென்று காட்டுறோம் அப்படின்ற மாதிரி லெட்டர்பேடுகள் வந்து பார்த்தோம். மிக சிறப்பாக இருந்துச்சு. ஒரு அரசியல் பார்வையோட அரசியல் நோக்கத்தோடு ஒரு அருமையான முன்னெடுப்பு வந்து எடுத்திருக்காங்க. கண்டிப்பாக இதுக்கு வந்து சப்போஸ் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து தென்காசி தொகுதியில் வந்து தேவேந்திர குல வேளாளர் கூட்டமைப்போட பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய சந்தனப்பிரியா பசுபதி பாண்டியனுக்கு வந்து வாய்ப்புகள் கொடுத்தா கண்டிப்பாக அதை வெற்றி வாய்ப்பை வந்து ஏற்படுத்தி கொடுக்க வேண்டியது நம்மளோட கடமை. கிட்டத்தட்ட ஒரு 60 வாகனங்களுக்கு மேலே, அதாவது எனக்கு தெரிஞ்ச தகவல் சொல்கிறேன், எத்தனை வாகனம், 60 வாகனங்களுக்கு மேலே இங்கே போயிட்டு வந்ததாக வந்து சொன்னாங்க. நல்லா வரவேற்பு கொடுத்ததாகவும் கண்டிப்பாக நாங்கள் ஆலோசனை பண்ணி, அதாவது எங்களோட கழக நிர்வாகிகள்கிட்ட வந்து நாங்கள் ஆலோசனை செய்து பிறகு வந்து நாங்கள் உங்களுக்கு வந்து தகவல் கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதில் முக்கியமானவங்க நிறைய பேர் வந்து கூட்டு போயிருந்திருக்காங்க. கண்டிப்பாக எடப்பாடி அவர்கள் வந்து, ஏன்னா இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா தென்காசி தொகுதியில் நம்ம தலைவர்களுக்கு வந்து ஒரு தொகுதி வந்து கொடுக்கறத வந்து bjp யாக இருக்கட்டும் இல்லை மற்ற கட்சிகள் வந்து தவிர்த்ததாக வந்து சொல்லப்படுது. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியலை. அது முழுமையான தகவல் வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக நம்மளோட moovendar media வந்து நேரலையாவோ இல்லை காணொலி மூலியமாக வந்து கண்டிப்பாக நான் வந்து தெரியப்படுத்துகிறேன். ஏன்னா இந்த அதாவது வருகின்ற இந்த பாராளுமன்ற தேர்தலில் நம்ம தலைவர்களுக்கு வந்து வாய்ப்புகள் இல்லைன்ற மாதிரியான சொல்லப்படுது. அது எந்த அளவுக்கு உண்மைன்ற நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அதே போல் இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை ரொம்ப தாமதமாகிட்டு இருக்குது. என்ன காரணம், அது சம்மந்தமாக நானும் காணொலி போடணும்னு இருக்கேன், போட முடியாத சூழல்கள். அதான் சார், இதுக்கு முன்னாடி நான் பதிவு பண்ணியிருந்தேன், இப்போ கூட என்னால் பேச முடியல. ஏன்னா இந்த பனிக்காலம் வந்துட்டாலே சளின்றது வந்து நம்மளை அது ஒரு பிடிச்ச ஒரு வியாதியாக இருக்குது. அது குரலும் பதிவு பண்ண முடியல, அந்த மாதிரி சூழல்ல இருக்குது. இதுக்கு இடையில நம்ம அண்ணன் செல்வகுமார் இருக்கார் இல்லையா, நம்ம அந்த பாலமேடு சம்மந்தமாக ஒரு காணொலி வந்து பதிவு பண்ணியிருந்தோம். அதாவது வந்து ஏன் அப்படிலாம் வந்து பண்ணுறீங்க வைக்கிறீங்க அப்படின்னு சொன்னோம். அவர் அண்ணன் வந்து நம்ம மேலே வந்து அவதூறு வழக்கு வந்து கொடுத்துருக்காங்களாம், ஆன்லைன் பெட்டிஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ணா நகரில் வந்து நம்மளை வந்து உங்களோட தரப்பு நியாயத்தை வந்து சொல்லிட்டு போங்க அப்படின்னு சொன்னாங்க. நம்ம போய் சந்திச்சு கொடுத்துட்டு வந்திருக்கோம். அதே போல் அங்கே எழுதி கொடுத்துட்டு வந்திருக்கோம். அதாவது சட்ட ரீதியாக வந்து அவங்க வந்து நான் சந்திச்சுக்கிறேன். அதே போல் வந்து நான் கோர்ட்டு மூலியமாக பார்த்துக்கிறேன் அப்படின்னு எழுதி கொடுத்துட்டு வந்திருந்திருக்கேன். சரிங்களா? இது சம்மந்தமான காணொலி வந்து நான் விரைவில் வந்து நான் பண்ணுறேன். ஏன்னா என்ன கொலை மிரட்டல் விட்டு விட்டு பல பேரோட என்னோட நம்பர் பல பேர்த்துக்கு அனுப்பிச்சுட்டதும் இல்லாமல் கடைசியில் நான் அவளை வந்து கொலை மிரட்டல் நான் விடுறேன், நான் வந்து அவருக்கு வந்து அவங்க குடும்பத்தை வந்து அசிங்கமாக பேசுகிறேன் அப்படின்ற மாதிரி பொய்யான வழக்கு வந்து புனைஞ்சிருக்காங்க. சரி, அதை சட்ட ரீதியாக நம்ம வந்து நம்ம பார்ப்போம். கண்டிப்பாக மக்களோட ஆதரவு எனக்கு இருக்கும்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக எனக்கு ஒன்றுன்னா கண்டிப்பாக மக்களும் நம் சமூகத்தோட இயக்கங்களாக இருக்கட்டும் எல்லாருமே வந்து உறுதுணையாக நிற்பாங்க அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். அதனால் வந்து அடுத்த காணொலி வந்து நான் கண்டிப்பாக ஒரு சில வேலைகள் செஞ்சுட்டு இருக்கேன். அது முடிஞ்சதுக்கப்புறம் விழாவரியாக எந்த மாதிரி பெட்டிஷன் நான் வந்து கொடுத்துருக்கேன், என்ன மாதிரி விஷயத்தை முன்னெடுத்திருக்கின்றதை நான் மக்கள் பார்வைக்கே கொண்டு வந்துடுறேன். யார் எப்படியெல்லாம் செயல்படுறாங்க அப்படின்றத நான் மக்கள் பார்வைக்கு வந்து கொண்டு வந்துக்கிறேன். அதுக்கு மீறி என் மீது அவதூறு அவரை பற்றி பேசியிருந்தா சட்டப்படி நடவடிக்கை எடுக்கட்டும். அதுக்கு நம்ம கண்டிப்பாக வந்து அதுக்கான தண்டனை வந்து நம்ம பெற்றுட்டு போவோம். ஆனால் அவதூறாக திட்டமிட்டு நம்ம மீது வழக்குகள் வந்து தொடர்ந்தாருன்னா அதை நம்ம சட்ட ரீதியாக சந்திச்சுவோம். சரி, சம்பவம் நான் அடுத்த காணொலி பதிவு பண்ணுறேன். இப்போ இந்த காணொலி வந்து நான் பதிவு பண்ணதுக்கு நோக்கம் வந்து அதான். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நான் எதிர்பார்க்கல, யாருமே வந்து எதிர்பார்க்காத ஒரு விஷயம் திடீர்னு வந்து பார்த்தா நான் தொடர்பு கொள்ளும் போது இந்த மாதிரி நாங்கள் இருக்கோம், பார்த்துட்டு வரோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன விஷயமா அப்படின்னு கேட்கும்போது வந்து இந்த மாதிரி தென்காசி தொகுதி வந்து நம்ம தங்கச்சிக்கு வந்து கேட்குறோம், கொடுத்தாங்க அப்படின்னா வந்து நல்லாயிருக்கும். அதனால் வந்து இருந்தாலும் ஒரு மரியாதை நிமித்தமாக பார்த்துட்டு நம்ம இந்த இதையும் வந்து அவங்கள்ட்ட தகவல் கொடுத்துட்டு வரோம் அப்படின்ற மாதிரி தகவல் கொடுத்துருக்காங்க. அவங்க கொடுத்த அந்த லெட்டர் பேட் மனுவில் எந்த மாதிரி விஷயங்கள்லாம் மென்ஷன் பண்ணியிருக்காங்க, எந்த மாதிரி கோரிக்கை வச்சுருக்காங்க அப்படின்றத பற்றி நான் அடுத்த காணொலியில் வந்து நான் தெளிவாக வந்து தெளிவுபடுத்துகிறேன். சரிங்களா? அதனால் வந்து சப்போஸ் வருகின்ற இந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு தங்கச்சி சந்தனப்பிரியா பசுபதி பாண்டியனுக்கு வந்து வாய்ப்புகள் கொடுத்தால், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக வந்து வாய்ப்புகள் கொடுத்தா கண்டிப்பாக நம்ம, ஏன்னா இதற்கு முன்னாடி அண்ணன் pasupathi pandiyan அவர்கள் வந்து சுயேட்சையாக, அதாவது வந்து எனக்கு இந்த எந்த ஒரு இதுவுமே இல்லாமல், அதாவது நான் சுயேட்சையாக நான் நிற்கிறேன் அப்படின்னு வந்து நம்ம மக்களை நம்பி பொது தொகுதியில் அண்ணன் வந்து நின்னாங்க. சரிங்களா? அதே போல் இன்னைக்கு பாப்பாவுக்கு வந்து கண்டிப்பாக அவங்க கொடுப்பான்னு நம்ம நம்புகிறோம். நின்னா கண்டிப்பாக வெற்றி பெற வைக்க வேண்டியது நம்மளோட கடமை. இதுக்கு உறுதுணையாக வந்து நம்ம இருக்கணும் அப்படின்றத இதன் வாயிலாக கேட்டுக்கிட்டு, இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை இந்த 2024க்குள்ளே வந்து நடக்கிறது வந்து ரொம்ப கேள்விக்குறியான ஒரு விஷயம் தான். ஏன் அப்படின்னா வந்து இதுக்கு முன்னாடி நம்ம சொல்லிட்டோம். ஏன்னா அதுக்கான ப்ராசஸ் எதுவுமே வந்து யாரும் முன்னெடுக்கலை. அதே சமயம் வந்து ஒரு வலுவான போராட்டங்கள் வந்து தொடரல. எதனால் வந்து பாரதிய ஜனதா கட்சி வந்து இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை வந்து கிடப்பில் போட்டிருக்காங்க, என்ன காரணம், எதனால் தாமதிக்க வருது? இப்போ ஏற்கனவே கன்னிசாமி அப்பா வந்து சொல்லியிருந்தாங்க, அதாவது டிசம்பர் இத்தனாம் தேதிக்குள்ள வந்து பட்டியல் வெளியேற்றம் நடந்தே தீரும்னு சொன்னாங்க. ஆனால் அவர் வந்து சொன்ன டைம் முடிஞ்சு வச்சு அவரும் இப்போ இந்த பிப்ரவரி மாதம் 28ஆம் தேதி வந்து மதுரை பிரகடன கூட்டம் அப்படின்னு பொதுக்கூட்டம் வந்து மிகப்பெரிய அளவில் மாநாடு மாதிரி வந்து நடத்துறதுக்கான ஒரு திட்டமிடல் வந்து நடந்துட்டு இருக்குது. அதையும் கூடிய விரைவில் வந்து நம்மளோட மூவேந்தர் மீடியாவில் வந்து நான் பதிவு பண்ணுறேன். அதனால வந்து இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை வந்து நம்ம வீரியமாக வந்து நம்ம அதை கொண்டு போகணும். அதுக்கு எந்த மாதிரி விஷயங்கள் வந்து முன்னெடுக்கணும் அப்படின்றத வந்து நம்ம உறவுகள் வந்து இனிமேல் நடக்கக்கூடிய போராட்டங்களாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் நம்ம வந்து அந்த விஷயங்களை வந்து கலந்துக்கணும். ஏன்னா நம்மளுக்கான கோரிக்கையை யாரோ ஒரு நபர் யார் முன்னெடுத்தாலும் சரி, யாரோ ஒரு நபர் வந்து இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை வந்து முன்னெடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பா நம்ம திரளாக வந்து நம்ம அந்த கூட்டத்தில் வந்து கலந்துக்கிறணும். ஏன்னா நமக்கான உரிமைக்காண்டி தான், அவங்கள வளர்த்துக்கிறக்காண்டி அது இதெல்லாம் நமக்கு இந்த கோரிக்கைக்காக நம்ம ஒட்டுமொத்த தேவேந்திர குல வேளாளர்களும் வந்து நம்ம தவறாமல் வந்து கலந்துக்கணும். அதே மாதிரி தான் வந்து மதுரை பிரகடனம், பட்டியல் வெளியேற்ற மதுரை பிரகடனம் அப்படின்ற மாதிரி நடத்தி இருக்காங்க. அதில் கண்டிப்பாக நம்ம உறவுகள் எல்லாருமே வந்து நம்ம மதுரை வட்டார தேவேந்திரர்களாக இருக்கட்டும், இல்லை அனைத்து மாவட்டங்களில் உள்ள உறவுகளாக இருக்கட்டும், தவறாமல் வந்து இந்த மாநாடு போன்று நடத்தக்கூடிய இந்த பொதுக்கூட்டத்தில் வந்து எல்லாருமே வந்து கலந்துக்கணும் அப்படின்றத இதன் வாயிலாக கேட்டுக்கிறேன். மீண்டும் நான் சொல்லக்கூடிய என்னன்னா வந்து தென்காசி தொகுதி இன்னும் வந்து கேள்விக்குறியாக இருக்கிறது. ஆனால் யாருக்கும் தங்கச்சியோட வந்து மரியாதை சந்திச்சிருந்துருக்காங்க. ஒருவேளை யாரை யார் கேண்டிடேட்டாக நிப்பாட்ட போறான்னு தெரில. ஒரே சமூகத்துக்குள்ள கேண்டிடேட்டாக நிப்பாட்டாம இருந்தால் சந்தோஷம். ஏன்னா நம்ம சமூகத்தில் இரண்டு ஆளுமைகள் இருக்காங்க. அவங்கள யாராவது வந்து சந்தனப்பிரியாவுக்கு அகேன்ஸ்டாக நிப்பாட்டாமல் இருந்தால் சந்தோஷம். அப்படி தவறும் பட்சத்திற்கு சந்தனப்பிரியா மட்டும்தான் நிற்கிற மாதிரியான வாய்ப்புகள் இருந்தால் கண்டிப்பாக சந்தனப்பிரியாவுக்கு நம்ம உறுதுணையாக வெற்றி வாய்ப்பை நம்ம ஏற்படுத்தக்கூடிய வேலையை வந்து நம்ம கண்டிப்பாக செய்யணுன்றத இதன் வாயிலாக கேட்டுக்கிட்டு அடுத்தடுத்த காணொலிகள் வந்து, அதாவது பட்டியலிட்ட பிரகடனமாக இருக்கட்டும், இல்லை என் மீது கொடுக்கப்பட்ட பொய்யான வழக்குகளாக இருக்கட்டும், அடுத்தடுத்த காணொலியில் வந்து விரைவில் வந்து நான் ஒரு விதம் பதிவு பண்ணுறேன். ஏன்னா ஒரு சில சூழலால என்னால் பதிவு பண்ண முடியல. ஏன்னா அடுத்து நாளை மறுதினம், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை என்னோட ஊரில் பள்ளி ஆண்டு விழா வந்து வச்சுருக்காங்க. இதில் ஒரு முக்கியமான பொறுப்பு வந்து எங்கள் ஹெட் மாஸ்டர் வந்து எனக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஏன்னா முன்னாள் மாணவர்கள் அப்படின்ட்டு பழைய மாணவர்களை வந்து ஒருங்கிணைச்சு இதை நீங்கள் உங்களோட ஸ்கூலு நீங்கள் ஏதாவது வந்து எடுத்து பண்ணணும்னு சொல்லியிருந்திருக்காங்க. கண்டிப்பாக அதை கூட வந்து நம்மளோட மூவேந்தர் மீடியாவில் அந்த விழாவை வந்து நம்ம நேரலைப்படுத்துறதா இருக்கிறேன். ஏன்னா எவ்வளோ சிரமங்களுக்கு மத்தியிலும் வந்து எங்கள் அந்த பள்ளிக்கூடம் ஏன்னா ஒரு மூழக்கூடிய தருவாயில் இருந்து இன்னைக்கு அதை மீட்டிருக்கிறோம் அப்படின்னு தான் நான் சொல்லணும். அதனால் வந்து 125வது துவக்க விழா, அந்த பள்ளியோட ஆண்டு துவக்க விழா வந்து நடைபெற இருக்குது. அதை கண்டிப்பாக நம்மளோட சேனலில் வந்து நான் பதிவு பண்ணுறேன். என்னடா இது வரைக்கும் சமுதாய ரீதியாகவே போட்டால் எப்படின்னா திடீர்னு பொது விஷயம் போகிறேன்னு யாரும் உறவுகள் வந்து தவறாக எடுத்துக்காதீங்க. ஏன்னா பல பிரச்சனைகளுக்கு அப்புறம் வந்து எங்கள் ஊர் எப்பேற்பட்ட ஊர், எப்படிலாம் இருந்துச்சு, எவ்வளோ சிக்கலாக இருந்துச்சு, அதுக்கப்புறம் மீட்டு இப்போ நாங்கள் அதை மீட்டு அதை பண்ணிகிட்டு இருக்கிறோம். சாரி, நாங்கள் பண்ணுறோம்னு சொல்ல, அங்கே உள்ள ஆசிரியர்கள் வந்து அதை பண்ணிகிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக அது அந்த வேலைகளால் வர்ற ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் நம்மளால் எதுவும் பண்ண முடியல. கூடிய விரைவிலே வந்து மக்கள்கிட்ட அடுத்தடுத்த, ஏன்னா தொய்வாயிருச்சு இந்த 2 மாதங்களாக சரியானால காணொலி பதிவு பண்ண முடியல, மக்கள் எல்லாருமே தெரியும்னு நினைக்கிறேன். சில சூழல் தான், அதையும் நான் முன்னாடி நான் சொல்லிட்டேன். ஏன்னா இப்போ இந்த கேமரா கூட போகிறதுக்கான நேரம் இல்லாமல் நம்ம இருக்கிறோம். அதனால் வந்து கூடிய விரைவிலே, ஏன்னா நிறைய பேர் தொடர்பு கொண்டு கேட்டாங்க, என்னாச்சுப்பா ஏன் வீடியோ வரல, எதனால், என்ன காரணம், என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி கேட்க ஆரம்பிச்சாங்க. இதான் காரணம். கண்டிப்பாக கூடிய விரைவிலே வந்து மக்களோட எதிர்பார்ப்பு என்ன விஷயங்கள் நடக்குது, எதனால், எப்படி அப்படின்றது கூடிய விரைவில் நம்மளோட மூவேந்தர் மீடியாவில் பதிவுன்றேன்னு சொல்லிக்கிட்டு மீண்டும் அடுத்தடுத்த காணொலிகளில் நம்ம சமூக முன்னேற்றத்துக்கு என்ன தேவையோ அதுக்கான விஷயங்களை முன்னெடுப்போம்ன்றதை சொல்லிக்கிட்டு மருளக்குடியிலான மல்லரனும் பல்லரனும் பாண்டியருக்கும் தேவேந்திர குல வேளாளர் சேர்ந்த உறவுகள் ஸ்ரீ சாதி பற்றையும் பிற சாதி நட்பையும் தொடர்பு சொல்லி மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி.